வருமானத்தை விட தன்மானம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். மணிமேகலை ராக்.
Priyanka வால் தான் பட்ட கஷ்டத்தை வெளியிட்ட மணிமேகலைக்கு நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவும் பல சினிமா மற்றும் சின்னத்திரை பிரபலங்களின் ஆதரவும் அரவணைப்பும் வந்து பெருகி வருகிறது. ஸோ இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உண்மையாகவே மணிமேகலை வந்து Priyanka வால் பாதிக்கப்பட்டு பல வேதனையை அனுபவிச்சது தான் காரணம். மணிமேகலை மட்டும் இல்லாமல் மேலும் பல பிரபலங்கள் வந்து தாங்களும் Priyanka வால் பல பாதிக்கப்பட்டுள்ளதாக வந்து கூறி வருகிறாங்க. தான் வாழணும்னா எத்தனை பேரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற டயலாக்கை தான் வந்து Priyanka வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து இருக்காங்க. தான் மட்டும் வாழ்ந்தா போதாது, மற்றவங்களையும் வாழ வச்சு பார்க்குறது தான் ஒவ்வொரு மனிதனுக்குமே அழகு. Priyanka வால் பாதிக்கப்பட்ட மணிமேகலை அக்காவும் வந்து இதே டைலாக்கை தான் வந்து Priyanka வுக்கு வந்து இன்டைரக்டாக சொல்லியிருப்பாங்க. வாழு வாழ விடுங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகங்க, மிக திறமை வாய்ந்த அனிதா சம்பத், பரீனா, விஜய் ரம்யா, பாவனா அப்படின்னு சொல்லிட்டு பல திறமை வாய்ந்த தொகுப்பாளர்கள் இருந்தும் இவங்களுக்கு Vijay TV வாய்ப்பு கொடுக்காதது ஏன்? இவங்களோட வாய்ப்பை தட்டி பறிச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இவ்வளோ திறமை வாய்ந்த இவர்களை வந்து ஓரங்கட்டியது யாரு அப்படிங்கிற கேள்விக்கு வந்து இப்போ நமக்கு வெட்ட வெளிச்சமாவே வந்து விடை கிடைச்சிருக்கு. ஸோ என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வந்து மணிமேகலை அக்காவுக்கு தான். ஸோ உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். We want justice for Manimegalai.